Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள், என்ன மாதிரியான தாள்கள் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய மிகவும் முக்கியமான 2ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 11வது மாதமான மாசியுடைய 18ஆம் நாள். அதே போல் கிழமை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இந்த பிரபஞ்சத்தில் மிகவும் முக்கியமான நாளாக சொல்லப்படுது. ஆக்சுவலி ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே நான்வெஜ் சாப்பிட்றதுல அதிக பிரியராக இருப்போம். நான்வெஜ் சாப்பிட்றது ஓகே தான். ஆனால் நாளை நாள் உங்கள் ராசிக்கு இந்த உணவை எடுத்துக்கிறது நல்லது. ஆக்சுவலி நலம் உண்டாகும் என்று சொல்லப்படுது. நலம் உண்டாகிற மாதிரி நாளை நாள் நம்ம ராசிக்கு என்ன உணவு சாப்பிட்ணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஒவ்வொருவருமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சு கரெக்டாக அதை சாப்பிட்டு பயன்பெற முடியும். நம்ம வாழ்கிறதே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், உணவுக்காக தான். நம்ம என்னதான் ஓடி ஓடி சம்பாதிச்சாலும் நம்ம அந்த காசை வந்து மெயினாக வந்து ஃபுட்டுக்கு தான் வந்து அதிகமாக செலவு பண்ணுவோம். தங்க நகை வாங்கிறது, சொத்து வாங்கிறது இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நல்ல சாப்பாடு சாப்பிட்ணுங்கிறது தான் எல்லாருடைய ஆசையும். எல்லாருக்குமே நல்ல சாப்பாடு கிடைக்குதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து கிடைக்கலன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ சாப்பாட்டுக்கு அந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் நிறைய பேர் அனுபவிக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படுது. அதற்கெல்லாம் காரணம் என்னன்னா நம்ம உணவு பழக்கத்தை மாற்றுறது தான். உணவு பழக்கங்கள் கரெக்டாக இந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்கணும் அப்படிங்கிறது முன்னோர்கள் வரையறுத்திருக்கிறாங்க. அவங்க வரையறுத்ததுக்கேற்ப நம்ம சாப்பிட்ருந்தாலே இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. ஆனால் இப்போல்லாம் நம்ம அப்படி சாப்பிட்றதே கிடையாது. கண்டதை கண்ட நேரத்தில் சாப்பிட்டு உடலையும் கெட்டுக்கிறோம், மனசையும் கெட்டுக்கிறோம். இனி அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அது வந்து வாரத்தில் ஒரு நாளாவது ஃபாலோ பண்ணும். அதனால் ஞாயிற்றுக்கிழமை ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்குங்கிறதுனால தான் ஞாயிற்றுக்கிழமை நாளை நாள் உங்கள் ராசிக்கு என்ன உணவுகள் சாப்பிட்ணுங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு என்ன உணவுகள் நான் சொல்கிறேனோ அந்த உணவுகளை சமைத்தோ இல்லை கடையில் வாங்கியோ சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவு சமைத்து சாப்பிட பாருங்கள். இல்லை முடியாது அப்படின்னா கடையில் வாங்கி சாப்பிடுங்க. நாளை நாள் வந்து என்வி வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை, அதாவது நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை. நான்வெஜ் சாப்பிடும்போது கூடவே வந்து உங்களோட ராசிக்கு என்ன நான் சொல்கிறேனோ அதையும் சேர்த்து சாப்பிடுங்கிறத தான் சொல்கிறேன். அதனால் நாளை நாள் உங்களோட ராசிக்கு என்ன சாப்பிட்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை மறக்காமல் வந்து சாப்பிடுங்க. ஒன்று வீட்டில் செய்தோ இல்லை கடையில் வாங்கியோ சாப்பிடுங்க. சரி வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரங்க நாளை நாள் கோதுமையால் செய்யப்பட்ட உணவை வந்து எடுத்துக்கோங்க.
கோதுமை அல்வா, கோதுமை பாயாசம், கோதுமை சாதம், சப்பாத்தி, பூரி, கேசரி, கேரட் அல்வா, மாதுளை ஜூஸு, கேரட் சூப்பு, பரங்கிக்காய் சாம்பார், இந்த மாதிரி நாளை நாள் இந்த இப்போ நான் சொன்னதில் ஏதாவது ஒன்று சிம்ம ராசிக்காரங்க எடுத்துக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ்ஜோட இதில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு நல உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு கடக ராசிக்காரங்க. கடக ராசிக்காரங்க நாளை நாள் பால் சம்மந்தமான உணவு வந்து எடுத்துக்கணும். பால் இல்லை பால்கோவா, பால் பாயாசம், லஸ்ஸி, பச்சரிசி சாதம், முள்ளங்கி, கோஸ் பொரியல், தேங்காய் சாதம், கல்கண்டு சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நாளை நாள் வெரைட்டியாக நீங்கள் எடுத்துக்கணும். நான்வெஜ் சாப்பிட்டு நீங்கள் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய டைமில் கூட ஸ்வீட் செய்து சாப்பிட்லாம். ஆனால் கடகராசிக்காரங்க நாளை நாள் இதை எடுத்துக்கணும், அப்போ தான் நல்லா உண்டாகும். அப்புறம் மேசம் விருச்சிக ராசிக்காரங்க இந்த மாதிரியான உணவு நாளை நாள் எடுத்துக்கணும். உங்கள் ராசிக்கு நாளை நாள் துவரம்பருப்பு சாம்பார், துவரம்பருப்பு சட்னி, வடை, பீட்ரூட் அல்வா, பேரிச்ச பாயாசம், தர்பூசணியில் ஐஸு, தேன் கலந்த செவ்வாழை, ஆப்பிள், ஆரஞ்சு, இந்த மாதிரி பல கலவைகளை நாளை நாள் எடுத்துக்கொள்ளலாம். நாளை நாள் என்வி சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக வந்து மாலையில் இல்லைனா மதியமே வந்து இந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கோங்க. இது உங்கள் ராசிக்கு நல உண்டாகும். அப்புறம் மிதுன கன்னி ராசிக்காரங்க நாளை நாள் நீங்கள் சாப்பிட வேண்டிய உணவு என்னங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு கீரை தோசை, கீரை, வேப்பம்பூ ரசம், அப்புறம் பாவக்காயில் வந்து கோஸ்து, முருங்கைக்காயில் சூப்பு, பாசி பயிரில் சுண்டல், புதினா கொத்தமல்லி சட்னி, வாழைப்பழம், கொய்யாப்பழம், இந்த மாதிரியான உணவுகளை நாளை நாள் எடுத்துக்கொள்ளணும். இப்போ நான் சொன்னதில் ஏதாவது டிஃபனோ இல்லை ஈவினிங் நைட்டு டின்னரோ நீங்கள் எடுத்துக்கிறது உங்களுக்கு நலம் உண்டாகும். ஸோ மிதுனம் கன்னிராசிக்காரங்கள் பிறந்தவங்க இந்த மாதிரியான உணவுகள் நாளை நாள் எடுத்துக்கிறது நலம் உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா தனுசு மீன ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு ராசியில் பிறந்தவங்க நாளை நாள் நீங்கள் என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும்னா சுக்கு காப்பி அல்லது கச்சாயம், சோளம் இல்லைன்னா கடலைப்பருப்பு கூட்டு, கடலைப்பருப்பில் வடை, தயிர் வடை, இல்லைன்னா கொண்ட கடலை சுண்டல், இல்லைன்னா சாத்துக்குடி மாம்பழ ஜூஸு, இல்லைன்னா பொங்கல் கதம்ப பயிறு, இல்லைன்னா எலுமிச்சை சாதம் மாதுளை, இதோடு முந்திரி திராட்சை பேரிச்சம் கலந்த தயிர் சாதம், இந்த மாதிரி உணவு வகைகளை நாளை நாள் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நீங்களும் லஞ்சுக்கும் சரி, டின்னருக்கும் சரி, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சரி, இதில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு நலம் உண்டாகும். அதாவது தனுசு மீன ராசிக்காரங்களுக்கு நலம் உண்டாகும். அப்புறம் ரிஷபம் துலா ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் என்ன உணவுகள் நாளை நாள் எடுத்துக்கிட்டால் நலம் உண்டாகுங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
பாலில் செய்த இனிப்புகள், பால் பாயாசம், காஷ்மீர் அல்வா, தேங்காய் பர்பி, வெண்ணெயில் செய்த பிஸ்கெட்டு, முலாம்பழம் ஜூஸு, வெள்ளரிக்காய் ஜூஸு, வாழைத்தண்டு ஜூஸு, கம்பு தோசை, அவியல், தயிர், கோஸ் சாம்பார், பூண்டு ரசம், வாழைத்தண்டு பொரியல், நீர்மோர், வெள்ளரி, பாசிப்பருப்பு சேலட்டு. இந்த மாதிரி நீங்கள் நாளை நாள் இந்த உணவுகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நலம் உண்டாகும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு இல்லைனா டின்னர் ஏதாவது ஒரு வேளை எடுத்துக்கோங்க. மதியம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்வி சாப்பிடுங்க. ஆனால் ரிஷப ராசிக்காரங்களும் துலா ராசிக்காரங்களும் இதில் ஏதாவது ஒன்று நாளை நாள் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நலம் உண்டாகும். அப்புறம் ஃபைனலாக வந்து மகரம் கும்ப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்க நாளை நாள் என்ன சாப்பிட்டா நலம் உண்டாகுங்கிறத சொல்கிறேன். தெளிவாக என்ன சாப்பிட்டா நலம் உண்டாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. எள்ளுருண்டை, ஜிலேபி, அதரசம், சக்கரை பொங்கல், உளுந்து வடை, கொள்ளு சுண்டல், கொள்ளு சாதம், எள் சட்னி, கொள்ளு ரசம், மிளகு ரசம், அப்புறம் உளுந்த சாதம், புளியோதரை, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, நாவல் பழம், கருப்பு திராட்சையில் ஐஸு, பாதாம் முந்திரி திராட்சை பேரிச்சம்பழம், அப்புறம் பிஸ்தா. இந்த மாதிரி நாளை நாள் உணவுகளை எடுத்துக்கிறது நல உண்டாகும். நாளை நாள் இப்போ நான் சொன்னதில் வந்து ஏதாவது ஒரு சிலதை நாளை நாள் எடுத்துக்கிட்டாவே உங்களுக்கு போதுமானது. ஸோ மகரம் கும்பராசியில் பிறந்தவங்க இதை நீங்கள் சாப்பிடுங்க. ஸோ இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப நான் சொன்னல, இந்த மாதிரி நாளை நாள் உணவுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நலம் உண்டாகும். ஆக்சுவலி நான் உங்ககிட்ட என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடுங்க, வேணான்னு சொல்லலை. ஆனால் வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் மட்டும் உங்களோட ராசிக்கு என்ன சாப்பிடணுமோ அதை கண்டிப்பாக வந்து சாப்பிடுங்க. அது ஜோதிட ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி உங்களுக்கு நல்லது. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த ஒரு முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன எடுத்துக்கணும் அப்படிங்கிறது வந்து நான் இந்த வீடியோவில் சொன்னனோ அதை தெரிஞ்சு அவங்களும் அதை எடுத்து பயன்பெறட்டும். நாளை நாள் இப்போ நான் சொன்னதை உங்களால் வீட்டில் தயார் பண்ண முடியும் அப்படின்னா வீட்டில் தயார் பண்ணுங்கள். இல்லை என்னால் முடியாது அப்படிங்கிறவங்க ஹோட்டலில் வாங்கியாவது சாப்பிடுங்க. ஆனால் நாளை நாள் அதை உங்களோட ராசிக்கு என்ன நான் சொல்லியிருக்கனோ அதை கண்டிப்பாக வந்து சாப்பிடுங்க. அது ஆக்சுவலி உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நலம் உண்டாக செய்யும். இப்போ உணவில் நிறைய பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், கெடுதல் தான் ஏற்படுது. ஸோ உணவில் நிறைய கெடுதல் ஏற்படக்கூடிய இந்த டைமில் நலம் உண்டாகிறதுக்கு ஒரு சில உணவுகள் ஜோதிட ரீதியாக நம்ம ராசிக்கு சொல்லப்பட்டதை எடுத்துக்கும் போது அது நமக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்லதாக அமையும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு நான் என்ன சொல்லியிருக்கனோ அதை மறக்காமல் நாளை நாள் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கணுங்கிறவங்களும் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சு பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய புதிய அப்டேட்டான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.